அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு திருப்பாவையில பாடல் 24 பார்க்க போறோம். இந்த பாடலின் மூலமாக Andal நமக்கு உணர்த்து வருவது என்ன அப்படின்றத பாடலின் மூலமாகவும் அதனுடைய விளக்கத்தின் மூலமாகவும் பார்த்துடலாம். இந்த பாடல் அன்று இவ்வுலகம் அப்படின்னு ஆரம்பிக்குது. இப்பொழுது பாடலை பார்த்துடலாம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, கொன்றடச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எரிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். இந்த பாடலை இப்பொழுது நான் சொல்லும் பொழுதே உங்களுக்கு தெரியும், இது ஒரு போற்றி பாடல். கண்ணனுடைய புகழை போற்றுதல் விதமாக இந்த பாடல் அமைந்திருக்கு. நம்ம யார் ஒருத்தர் பெருமையை சொல்லும் பொழுதுமே, எந்த ஒரு இறைவனுடைய நாமத்தை சொல்லும் பொழுதே போற்றி பாடலாக சொல்லுவோம். அந்த வகையில தான் நாராயணனுடைய பெருமைகளை நம்ம சொல்லும் பொழுது போற்றி அப்படின்னு ஒவ்வொரு செயல்களையும் சொல்லி சொல்லி போற்றி அப்படின்னு சொல்லி இந்த பாடலை ஆண்டாள் நாச்சியார் ஆரம்பிக்கிறாங்க. அந்த வகையில அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி அப்படின்னா, மகாபலி சக்கரவர்த்தி இந்த உலகமே என்னுடையது அப்படின்னு சொன்ன அந்த காலகட்டத்துல வாமன அவதாரம் எடுத்து 3 அடிகளால உலகத்தை அளந்தவர் எம்பெருமான். அந்த வாமன வடிவம் அப்படின்றது ரொம்ப குட்டையான வடிவம் தான். ஆனா இந்த உலகத்தையே அவர் அளந்துட்டார். இந்த உலகத்தை அளந்தவனே உன்னடி போற்றி, உன்னுடைய பாதம் சரணம். எப்பேற்பட்ட பெருமை மிக்கவன் நீ, இந்த உலகத்தையே அளந்தவன். வானை கிழித்து உன்னுடைய அந்த திருப்பாதங்களை வானுயர கொண்டு போன அப்படியாகப்பட்ட உன்னுடைய திருவடி போற்றி. அடுத்தது சென்றெங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. ராவணன் சீதையை கடத்தி கொண்டு போகும் பொழுது இந்த ராமாயணத்துல ராம அவதாரம் எடுத்தாரு எம்பெருமான். தென்னிலங்கை சென்று ராவணனை அழித்து சீதையை காப்பாற்றினார். அப்போ ராவணனை அழித்த திறமை மிக்கவனே, வீரனே, உன்னுடைய திறமைக்கு ஒரு நமஸ்காரம். இந்த போற்றியும் அவருடைய வீரச் செயல்களை போற்றும் விதமாக, பறைசாற்றும் விதமாக இருக்கு. அடுத்தது கொண்டடச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. சக்கர வடிவில சகடன் அப்படின்ற ஒரு அசுரன் கண்ணனை அழிக்க வந்தாராம். அந்த அசுரனை அவருடைய காலால் உதைத்து அப்படி உதைத்த உன்னுடைய பாதம் போற்றி, உன்னுடைய புகழ் போற்றி. அந்த அசுரனை உதைத்து அழித்தவனே, உன்னுடைய புகழை நான் என் சொல்வேன். அப்பேற்பட்ட புகழுடையவனே, உன்னை வணங்குகிறோம், உனக்கு நமஸ்காரம் அப்படின்னு இதுல சொல்றார். இந்த ஒவ்வொரு வரிகள்லையுமே பார்த்தீங்கன்னா அவருடைய வீர செயல்களை உதாரணமாக முன்வைத்து இந்த பாட்டுல நீ இப்படியாகப்பட்டவன், நீ அதை செய்த, நீ இதை செய்த, நீ எப்பேற்பட்ட ஆளு தெரியுமா அப்படின்னு அவங்க சொல்ற விதம்தான் இந்த உலகத்தை நீ அளந்த, அதே மாதிரி தென்னிலங்கை சென்று ராவணனை அழித்தாய், அப்படியாகப்பட்ட திறமை மிக்கவனே, உன்னுடைய பாதம் சரணம், உன்னுடைய திறமைக்கு ஒரு சரணம். அடுத்தது அந்த சகடன் அப்படின்ற சக்கர வடிவம் கொண்ட அசுரனை அழித்த உன் காலால் உதைத்து அழித்தவனே, உன்னுடைய புகழுக்கு ஒரு சரணம், உன் புகழ் போற்றி. அடுத்த வரிகள்ல பாருங்க, கன்று குணிலார் எறிந்தாய் கழல் போற்றி. வத்சாசுரன் அப்படின்ற அரக்கன் வந்து கன்று வடிவில வந்தாராம் கண்ணனை கொல்லுவதற்காக. நமக்கு எல்லோருக்குமே தெரியும், கண்ணன் பிறந்ததிலிருந்தே நிறைய அசுரர்கள் கண்ணனை கொல்வதற்காக நிறைய வடிவம் எடுத்து வருவாங்க. அவர்களை எல்லாமே கொன்று வீழ்த்துவதே கண்ணனுடைய ஒரு வேலையாகவே இருந்தது. அந்த வகையில தான் கன்று வடிவில் வந்த அந்த வத்சாசுரன் அப்படின்ற அரக்கனையும் அவர் அழித்தாரு. அதே மாதிரி விளாமர வடிவில் வந்த கபிதாசுரன், இந்த இரண்டு அசுரர்களையும் ஒரே நேரத்தில் அழித்த பெருமை எம்பெருமானுக்கே சேரும். அந்த கன்று வடிவில் வந்த அரசனையும் அசுரனையும் சரி, அதே மாதிரி இந்த விளாமர வடிவில் வந்த அந்த அரக்கனையும் சரி, ஒரே நேரத்துல அழித்த பெருமை, அந்த வீரம் யாருக்குன்னா அது உனக்கு மட்டுமே பொருந்தும். அப்படியாகப்பட்ட பெருமை வாய்ந்தவனே, அந்த வீரத்திற்கு சொந்தமானவனே, உன்னுடைய அந்த பாதம் சரணம், அந்த பாதங்களுக்கு ஒரு நமஸ்காரம் அப்படின்னு இந்த வரிகள்ல சொல்ல வராங்க. அடுத்தது குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. கோவர்தன மலைய அவருடைய சுண்டு விரலால தூக்கி ஆயர்பாடியில இருக்கிற மக்களை காப்பாற்றியவர் கண்ணன். நமக்கு எல்லோருக்குமே தெரியும். இந்திரன் வந்து கோபம் கொண்டு, நீ என்னை வணங்க மாட்டாயா, அந்த ஊர் மக்கள் வந்து என்ன வணங்க மாட்டாங்களா அப்படின்னு கோபம் கொண்டு அங்க இடி மின்னல் மழை பெருமழைய பொழியச் செய்தாராம் இந்திரன். அவரிடத்திலிருந்து மக்களை, ஆயர்பாடி மக்களை காப்பாற்றுவதற்காக அந்த கோவர்தன மலையவே அவருடைய சுண்டு விரலால தூக்கி நிறுத்தி அந்த மலைக்கு கீழே மக்களை வந்து இருக்கச் செய்து காப்பாற்றியவர் எம்பெருமான் கண்ணன்.
அப்படியாகப்பட்ட பெருமை மிக்கவனே, உன்னுடைய குணம் போற்றி. என்ன ஒரு உயர்ந்த குணம் உனக்கு, மக்களை எப்படியெல்லாம் காப்பாற்றணும்னு உனக்கு இருக்கு. உன்னுடைய அந்த உயரிய குணத்திற்கு ஒரு நமஸ்காரம். அடுத்தது, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. பகைவர் யார் வராங்களோ, உன்னை அழிக்கணும் அப்படின்னு எண்ணத்தோடு வராங்களோ, உன் கையில் இருக்கின்ற ஆயுதம் கொண்டு அழிப்பவனே. வேல் போற்றி அப்படின்னா இங்க நாராயணன் வேல் வச்சுக்கிட்டு இல்லை, முருகப்பெருமான் கிட்ட இருக்கிற வேல் இந்த வேல் இல்லை, அவர்கிட்ட இருக்கிற ஆயுதத்தை தான் இங்க சொல்ல வராங்க ஆண்டாள் நாச்சியார். பகைவர்களை அழிக்கக்கூடிய ஆயுதங்களை ஏந்தியவனே, அந்த வேலிற்கு ஒரு நமஸ்காரம். உன் கையில வச்சுக்கிட்டு இருப்பல்ல அந்த ஆயுதம், அதை வைத்து தானே அந்த பகைவர்கள் எல்லாரையும் நீ அழிக்கிற. அந்த வேல் போற்றி, அதற்கும் ஒரு நமஸ்காரம். என்றென் உன் சேவகமே ஏத்தி பறைக்கொள்வான் இன்றியாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய். உன்னுடைய அந்த சேவையை நீ மக்களுக்கு ஆற்றுகின்ற சேவையாக இருந்தாலும் சரி, அதை நாங்க வாயார பாடி ஏத்தி பறை கொள்வான், அதை நல்லா ஒரு இசை முழங்கச் செய்து உன்னுடைய புகழை பாடி உன் பெருமைகளை எல்லாமே போற்றி இங்க நாங்க உனக்காக வந்திருக்கோம், கொஞ்சம் இறங்கி வந்து எங்களை பார்க்குறியா அப்படின்னு ரொம்ப அழகா ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த போற்றி பாடல்கள்ல ஒரு நமஸ்கார பாடலாக இருக்குன்னே சொல்லலாம். அவருடைய புகழை போற்றும் பாடலாக நம்ம கூட பூஜை செய்யும் பொழுது, நாராயணனை பூஜை செய்யும் பொழுதும் சரி, இறைவனை பூஜை செய்யும் பொழுதும் சரி, அவருடைய அந்த பெருமைகளை போற்றும் விதமாக, அன்னைக்கு நீ இப்படி பண்ணியே அதற்கு ரொம்ப நன்றி, நீ இது பண்ணதுனால இது நடந்தது அதற்கும் ரொம்ப நன்றி, இதனால ஊர் மக்கள் எல்லாமே பயனடைந்தாங்க அதற்கும் ரொம்ப நன்றி அப்படின்னு கிருஷ்ணனுடைய அந்த பெருமைகளை ஒவ்வொன்றாக அழகாக போற்றி பாடலாக நமக்கு அருளி செய்திருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். இதன் மூலமாக இந்த உலகத்திற்கு அவர்கள் சொல்ல வருவது என்னன்னா, இந்த பெருமைகள் எல்லாமே நம்ம படிச்சிருப்போம், ஆனா திருப்பாவையில ஒரு பாசுரமாக அதை அவர்கள் பாராயணம் செய்தது ரொம்பவும் அற்புதம். இதை நம்ம படிக்கிறதுனால, ஓ நாராயணன் இதெல்லாம் பண்ணியிருந்தாரு, இப்படியாகப்பட்ட பெருமை மிக்கவர் நாராயணன் அப்படின்னு நம்மளும் அவருடைய போற்றி சொல்லுவோம்ல. பூஜை செய்யும் பொழுதெல்லாம் அவரை போற்றி பாடும் விதமாக இந்த போற்றிகளை நம்ம சொல்லும் பொழுது நமக்கும் அந்த அருள் பரிபூரணமாக கிடைக்கும். எம்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். பாரு, நான் உனக்கு போற்றிலாம் சொல்லி பாடிட்டேன், இதெல்லாம் சொல்லி உன்னை பாட நான் வந்திருக்கேன், உன்னுடைய அருள் மழையை என் மேல கொஞ்சம் பொழியிறியா கொஞ்சம் இறங்கி வந்து என்ன பார்க்குறியா அப்படின்ற விதமாக தான் இந்த பாடல் அமைந்திருக்கு. பாடலை இப்பொழுது பார்த்துடலாம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, கொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எரிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய். எவ்வளோ ஒரு அழகான ஒரு தத்துவம் மிக்க புகழை பாடும் விதமாக இந்த பாடல் அமைந்திருக்கு. இன்னைக்கு பாடல் 24 பார்த்தோம். நாளைக்கு பாடல் 25ல என்ன சொல்ல வராங்க அப்படின்றத நாளைக்கு உங்களுக்கு விளக்கத்தோட சொல்ல வரேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கனகவல்லி.